ஒரு பையன் இப்போ எனக்கு சப்போஸ் பிடிச்சிருக்குன்னா, அவன் சின்ன வயசு பையனாக இருந்தாலோ பெரிய வயசு பையனாக இருந்தாலோ எந்த ஏஜ் கேப்பில் நான் பார்த்தா நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்றதை நான் போட்டு வாங்குவேன் சார். நான் I am twenty two.
ம்
So என்னை விட அஹ், சின்ன வயசு பையன் யாராவது நான் வந்து இப்போது
எனக்கு லவ் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு போட்டு பார்க்குற வேறு வேறு கேள்விகள் நிறையா இருக்குது.
ம்
ஆனால் அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. இது என்னை விட சின்ன பையனாக இருந்தால் உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்குறது.
Because எப்போவுமே வந்து கேர்ள் வந்து சின்னதாக தான் இருக்கணும், பையன் பெரியவனாக தான் இருக்கணுன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது சார். அது அந்த கான்செப்டில் தான் அம்மாவும் திங்க் பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியணும்.
ஆமாம், அந்த கான்
இன்கேஸ்
அந்த கான்செப்டில் அவங்க திங்க் பண்ணுறாங்களான்னு உங்களுக்கு ஏன் தெரியணும்? காதலிக்க ஒத்துப்பாங்களா இல்லையான்னு வேணால் உங்களுக்கு தெரியலாம்.
சார் அது அது மாம் will accept, அது எனக்கு தெரியும். In case if I like a guy and போய் சொன்னேன்னா she will accept. அவங்க கே கே
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார்.
இதுவே போட்டு வாங்குறது தான், புரியுதா இல்லையா? முன்னாலே அனௌன்ஸ் பண்ணுறது அஃபீஷியலாக எப்படின்னா, எங்க அம்மாலாம் லவ் பண்ணா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
என்னை உட்கார வச்சு பேசுவாங்க. அந்த அந்த ஃப்ரீடம் எனக்கு எங்கள் அம்மா கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன்.
சார் முதல்ல அவளை பேச விடுவேன் சார். நீ என்ன பேசணுமோ பேசு, முதல்ல நீ என்ன சொல்ல வரியோ சொல்லு, என்ன சொல்ல வர சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி சொல்லுவா, அந்த மாதிரி சொல்லுவா, தெண்டுல்கர் அப்படி இப்படி என்னென்னமோ கதெல்லாம் வரும்.
ஆ ம் என்னது
டெண்டுல்கர்
தெண்டுல்கர் இது ஆ அவங்க அந்த அஞ்சலி அந்த மாதிரி அந்த மாதிரி ஏஜ் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்கும்.
டெண்டுல்கர்? ஓ ஓ அஞ்சலி எப்படா அவர் சின்னவர்? ஆ ஆ
ஏமா அதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது இதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்களா? பத்து வயசு பெரியவனை கல்யாணம் பண்ணிக்கும் போது ஒரு பத்து வயசு சின்னவனாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
ம்
பிரியங்கா சோப்ரா அந்த அதெல்லாம் அதெல்லாம் ஏன்
ம்
நிக் ஜோனஸ்
நீங்கள் அதை மட்டும் அதை ஏன் நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதை ஏன் அவனை தம்பி மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆனால் அவன் நினச்சிட்டு இருந்தாலும் யாரையாவது கூட்டிகிட்டு வந்தால் ஒத்துப்பாங்க அம்மானா, அது நடக்கவே நடக்காது, ஜென்மத்திலையும் நடக்காது,
நடக்கவே நடக்காது. ஓ, ஏதோ காதலிக்க சொன்னால் உடனே ஓகே சொல்லிடுவான் நீங்கள்.
இல்லை சொல் அவங்க சொல்லுவேன் தான் சொன்னாங்க.
அந்த இல்லையா, அதான் நடக்கவே நடக்காதுங்கிறாங்களேம்மா.
வாய்ப்பு இல்லை சார்.
அப்போ நான் தப்பான ஷோக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சார்.
நீ என்ன ஐடியாவில் வந்த? அண்ணன் இருப்பான், அவனை வச்சு பேசி முடிப்போம், இதானே உன் ஐடியா?
இல்லை இல்லை அப்படி வரல.
ஆ சரி, ஓகே, ஒரு கற்பனைக்கு வச்சுக்குவோமே. ஒரு ரெண்டு வயசு க வயசு கம்மி அந்த பையனுக்கு.
சரி சார். ம் ம் இன்ஷால்லா பார்க்கலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு வயசு தான், அது ஒரு ஒரு பிரச்சனையே கிடையாது சார்.
ஆ எல்லாம் பார்த்துட்டு முடிவு நீங்கள் எடுப்பீங்க.
அது முடிவை வந்து இல்லை சார், அவளுக்கு பிடிச்சா மட்டும்தான் சார். அது வந்து அதில் நாங்கள் எப்பவுமே திடமா இருக்கிறேன்.
ஆ ரெண்டு வயசு பையன்னா உட்காந்து பேசலாங்கிறாங்க.
ஏதாவது அந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் அம்மா கிட்ட போய் பேசுவேன் சார்.
ஆனால் நான் பல விஷயம் கேள்விப்பட்டிருக்கேம்மா. ஆனால் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேஷுவலாக பேசுகிறத அப்போ தாம்மா பார்த்துருக்கேன்.